பணம், செல்வாக்கு, காரு, ஜீப்பு, அழகு வடிவண்டு எல்லாம் முஸ்தபாக்கு இருந்தாலும் புருஷனுக்கு ஓட்டு கேட்டு மஜீத்திர பொஞ்சாதி ஊருக்குள்ள ஒவ்வொரு ஊடா போறதால மஜீத்து இந்த முறை வருவாரண்டு தான் எல்லாரும் நினைக்காங்க. விமல் குழந்தைவேல் அவர்களுடைய வெள்ளாவி நாவலை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம்.
அதாவது வண்ணார்களோட ஒரு வாழ்க்கை முறையை அவங்களோட பிரதேச வழக்கு சொற்களோட ஒன்றிணைந்து ஒரு கதைக்களத்தில் கொண்டு போகிற நாவல் தான் இந்த வெள்ளாவி. என்னில் மிகவுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு நாவல்களில் வெள்ளாவியும் ஒன்று. இந்த நூலில் சிறப்பம்சங்கள் என்று சொல்லி சொன்னால் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நான் என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, இந்த வெள்ளாவி நாவலில் முதல் பாகத்தில் இருக்கிற மிச்சமுமே ஒரு அழகான ஒரு காட்சிகள் அல்லது நம்மளை உண்மையிலேயே நம்மளை யோசிக்க வைக்கிற, நம்மளை சிந்திக்க வைக்கிற சில முக்கியமான சில காட்சிகளை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். வெள்ளாவி நாவல் ஆரம்பிக்கிறதே ஒரு தேர்தல் காலத்தையொட்டின ஒரு காட்சியோட தானே அது ஆரம்பிக்குது. அதில் ஒரு காட்சி, அழகான முகத்தை முக்காட்டால் மூடிக்கொண்டு ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் மஜீதிர பொஞ்சாதி வந்தா. இருக்க சொல்லி பாய விரிச்சா பாயில இருக்காம வாசல் மண்ணில் இருக்கிறதையும் தானே குடிக்க தண்ணி கேட்டு பழஞ்சொம்புல கொடுக்கிற தண்ணியை குடிக்கிறதையும் பார்த்த ஊர் பொம்பளைகள்லாம் இந்த முறை எங்கட ஓட்டு மஜீதுக்குத்தான் என்று சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு தேர்தல் காலத்தில் நம்மளோட பிரதேசத்தில் நம்மளை சுற்றி நடக்கிற அந்த ஒரு வாழ்க்கை முறையை ஒரு நாவலினூடாக பார்க்குறப்ப நம்மளோட மிகவுமே அது ஒன்றி போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுது. அடுத்த ஒரு காட்சி தான் பெண்ணை நம்மளோட சமுதாயம் அப்போலேருந்து இப்போ வரை எப்படி பார்க்குது, அதோட தாக்கம் என்னவா இருக்குன்ற பற்றி ஒரு சொல்கிற காட்சி. இப்படி எப்போ தாய்க்காரி சொன்னாலோ அண்டையில் இருந்து தான் வாழ்க்கையில் எதையோ உண்ட முதன் முதலாக பறிகொடுத்த நினைப்புத்தான் பரஞ்சோதிக்கு. எடியே, நீ சாமர்த்தியப்பட்ட குமர், இனியும் குஞ்சு குஞ்சு பொட்டைகளோட சேர்ந்து வட்டிக்கட்டுக்கு ரில்லடிக்க போகையிலாடி. சாமர்த்தியப்படுற நேரம், கல்யாணம் கட்டுற நேரம், புள்ள பெறுற நேரம் என்று பொண்டுகள்ற வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு இழப்பு இழந்து கொண்டு தான் இருக்கும். அந்த பிரதேசத்தை விவரிக்கிற ஒரு அழகான ஒரு காட்சியை விமல் குழந்தைவேல் அவர்களோட மொழிநடையில் சொல்லியிருக்கிறாரு. விடியங்காட்டில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் உதிக்கிற சூரியனை புளிய மரத்துக்கிடவாழ பார்த்த வேண்டுவை அந்த காட்சி இருக்கல்லா, அது சின்ன பிள்ளைகள் கீருங்களே காலை காட்சி சித்திரம் கூட தோத்து போயிரும். அது மாதிரி தான் ராவு காட்சியும். புளிய மர மிலாறுகளுக்கிடையிலால நிலவு தெரியும். நிலவு வெளிச்சத்தில் ஆத்து தண்ணியும் பல பழக்கும். நிலவை தாண்டி மேகம் ஓடும் தானே.
அந்த நேரத்தில் பார்க்கறதுக்கு நல்ல சோக்காக இருக்கும். பட்டப்பகலில் உச்சி வெயில் நேரத்தில் தூரத்தில் இருந்து புளிய மரத்தை பார்த்தோமெண்டா ஆற்று தண்ணி தெரியும். ஆற்று தண்ணியை கண்ணில் இருந்து விளத்தி போட்டு புளிய மரத்தை மட்டும் பார்த்தோமெண்டா காற்றுல தண்ணி ஓடுற மாதிரி கண்ணுக்கு தோத்தரவாகும். அதையும் நல்லா உத்து பார்த்தா அந்த தண்ணி ஓட்டத்தில் புளிய மரமும் நகர்ந்து போகிற மாதிரி நம்மளை டேச்சிரா காட்டும். புளிய மரத்தை பேய்கூட்டி போகிறத கண்ணால் கண்டனண்டு சுள்ளி புறக்க போகிற புள்ளையிலெல்லாம் கத்தி கொண்டு வந்துச்சுக்கலாம். எவ்வளவு ஒரு அழகான ஒரு காட்சி இது. அதாவது இந்த பாமர மக்களிடையே இருக்கிற அந்த மூட நம்பிக்கையை எப்படி அந்த இயற்கை காட்சியோட ஒத்து காட்டுறாருங்கிற விதம் மிகவும் மெய்சிலிர்க்க வச்ச ஒரு சீன் இது. கண்ணகி அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறையும் இந்த வண்ணார்களில் அந்த கண்ணகி எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்கங்கிறத சொல்கிற ஒரு அழகான ஒரு காட்சி. இப்போ கண்ணகி அம்மன் கோயில் இருக்கிற இடம் இருக்கே, அது அப்போ ஒரு பெரிய குளம். அள்ளியும் முள்ளியும் பூத்து கிடக்குமாம் என்றாங்க. குளத்தோதினையில் ஒரு சின்ன குடில் கோயிலும் இருந்திருக்கு. இந்த குளத்தையும் கோயிலையும் சுற்றி வளைச்சித்தான் வண்ணார ஆக்கள் குடியிருந்திருக்காங்க. அவங்க ஊத்த உடுப்பை துவைக்கிறதும் குளிக்கிறதுக்கும் இந்த குளத்தில் தானாம். மனுஷான பிறந்தவன் குளிக்கிறதும் துவைக்கிறதும் கூட ஆறு காதல் கண்ணில் பட்டு கரிக்குமோ? கோவலண்ட தலை வெட்டுப்பட்ட விசலம் அறிஞ்ச கண்ணகி அப்பதான் முழுகி கொண்டு தலையை காய போட்டு கொண்டிருந்திருப்பா போல. கொண்டைய கூட கட்ட நேரம் இல்லாம விரிச்ச தலையோட காலில் கிடந்த சிலம்பையும் கலட்டி எடுத்துக்கொண்டு துடிச்சு பதைச்சி அஞ்சுங்கட்டு அறிவுங்கட்டு ஓடி வந்து மதுரைக்குள்ள உழுவட்டு பாண்டியராசனுக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியையும் கேட்கக்கூடாத கேள்வியையும் கேட்டு உள்ள பூர்வமெல்லாம் சொல்லி கொம்ப கேட்டு கொண்டிருந்த ராசாவும் நெஞ்ச பூத்தி கொண்டு சரிஞ்சி உள பக்கத்தில் இருந்த அவர பொண்டாட்டியும் மூச்சடைச்சி உளுந்துட்டாவாம். அதுக்கு புறகாகுதல் சும்மா இருக்காம இந்த கண்ணகி பைத்தியகாரி போல சத்தம் போட்டு சிரித்த சிரிப்புல எப்படா உழுவமண்டிருந்த அரண்மனை தூணெல்லாம் இடிஞ்சி உள வெட்டக்கிறங்கி வந்த கண்ணகி சின்ன பிள்ளைகளையும் சாக கிடந்த பெரியாக்களையும் ஆடு மாடு கோடி குருவிகளையும் விட்டு போட்டு மற்ற எல்லாத்தையும் சேர்த்து மதுரையை பற்ற வச்ச கையோடு எங்கே போறேன் ஏன் போறேன்னு தெரியாம நடந்து கொண்டு போய் ஒரு இடத்துல குந்தின போதுதான் தான் இலங்கைக்கு வந்து சேர்ந்துட்டேனுங்கிறது கண்ணகிக்கு தெரிஞ்சுதான். இப்படியான ஒரு காட்சியோட இந்த முதலாம் பாகம் முடியுது. தொடர்ந்து பார்க்கலாம்.